Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். அம்பிரியமானவர்களே, நாம் செய்கிற காரியங்களை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும். நாம் இருதயத்திலே அநேக காரியங்களை யோசித்து கொண்டிருப்போம், அநேகரிடத்தில் ஆலோசனை செய்து கொண்டிருப்போம். ஆனால் இவைகளை எல்லாம் கர்த்தர் சொல்றாரு, எல்லாம் கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்குங்க. கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே உன்னுடைய சித்தத்தின்படி நடத்துங்க அப்படி என்று நாம் சொல்லும் பொழுது, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்லன்னு தேவன் சொல்றாரு. அவர் நீ யோசிக்கிறது போல தான் செய்யணுன்ட்டு இல்லை. கர்த்தர் புதுவிதமாக அவர் புதிய பலனை கொடுத்து உன்னை உன் யோசனைகளை உறுதிப்படுத்தும் வல்லமை தேவனிடத்தில் உண்டு. அவர் அதை உறுதிப்படுத்தி அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணி உயர் உன்னை உயர்த்துகிற தேவன். அவர் உன் யோசனைகளை உறுதிப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆமீன்.